Hi friends, welcome back to my channel. என்ன பார்த்தீங்கன்னா மீன் தான் வந்து கட் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைஸ் மீன் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா நவர மீன், நல்லா வந்து ஒரு டார்க் ரெட் கலரில் இருக்கிறது வந்து நவர மீன் தான், அது கொஞ்சம் பெரிய சைஸு. அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா சங்கரா மீன். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா முழுசாக எப்படி நம்ம வந்து கட் பண்ணி மீனை எடுக்கலாம், அதுவும் தான். ரெண்டாவது வந்து நார்மலாக சும்மா துண்டு துண்டு போட்டு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து மீனுக்கு வந்து எப்போவுமே சைடில் இருக்கக்கூடிய அந்த துடுப்பு மாதிரி இருக்கும், அது எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துடுங்க. நான் அன்றைக்கி வந்து கத்திரி தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லா சைடுமே கட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து அந்த செல்லை வந்து எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி செல்லு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கையில் வந்து குத்துற மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து சைடில் சுற்றி எல்லாமே கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கிடலாம். அப்பப்போ வந்து நம்ம வந்து கழுவிட்டு அந்த தண்ணி வச்சு லைட்டாக வாஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த ஏதாவது செல்லு இருந்துச்சுன்னா நமக்கு தெரியும். தலையில் கூட நமக்கு வந்து செல்லுலாம் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வயிற்று சைடு வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணிவிட்டு அந்த குடலை எல்லாமே நம்ம வந்து கையை வச்சு இழுத்தாலே வந்துடும். ஏன்னா இது வந்து மீன் வந்து ஓரளவுக்கு சின்ன சைஸ் மீன் தான். அப்புறம் தலையில் பார்த்திங்கன்னா அந்த செவுள் இருக்கும், அந்த பூ மாதிரி இருக்கும், இதே வந்து எடுத்து தூர போட்டுடணும். இதை வந்து சில பேர் பார்த்திங்கன்னா தலை வந்து கட் பண்ணி எடுக்கும்போது அப்படியே கூட குழம்பு வந்து வைப்பாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அது ஒவ்வொருத்தவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து எடுத்துக்கிடுவாங்க. இப்போ குடல் எல்லாமே எடுத்தாச்சு. தண்ணி வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கத்தியை வச்சு இது வந்து முழுசாக தான் நம்ம வந்து பொரிக்கிறதுக்கு கட் பண்ண போகிறோம். அதனால் வந்து நமக்கு வந்து கோடு மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து நம்ம வந்து மசாலா போடும்போது அந்த மசாலா எல்லாமே உள்ளாடி வந்து நல்லாவே இறங்கியிருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணுவாங்க. இந்த கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லா மீனுக்குமே வந்து இந்த மாதிரி தான் கட் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஈவன் வந்து சால மீன் கூட இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுப்பாங்க. அப்புறம் வந்து வாலை கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து நவர மீன், இதே வந்து அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துடுங்க. இந்த மீனுக்கு பார்த்திங்கன்னா செல்லு வந்து நல்லா வந்து பெருசாக இருக்கும். நான் வந்து க்ளீன் பண்ணும்போது காமிக்கிறேன். நார்மலாக பார்த்திங்கன்னா எல்லா மீனுக்குமே இந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. கொஞ்சம் பெரிய வெலை மீன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய மீனுக்கு எல்லாமே செல்லு வந்து நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் அந்த மீனை வந்து செல்லு எடுக்கிறதுக்கும் ஈஸி தான். இப்போ பார்த்தாலே தெரியும், நல்லா பெரிய சைஸில் இருக்கும், நல்லா பெருசாக ரவுண்டாக இருக்கும். இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணதுக்கு ரொம்பவே நமக்கு வந்து ஈஸி தான். ஏன்னா வந்து ஈஸியாக வந்து வந்துடும். ரொம்ப பொடி செல்லாக இருந்துச்சுன்னா தான் வரதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான். இப்போ நம்ம வந்து தலையை வந்து அப்படியே வந்து கட் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து எத்தனை சைஸில் அந்த துண்டு வேணுமோ அந்த சைஸில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து இதில் இருக்கக்கூடிய குடலை எடுத்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். அப்புறம் தலையிலையும் அதே மாதிரி தான். இது வந்து நமக்கு வெட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா அந்த மேலே கூட கட் பண்ணிவிட்டு இந்த பூவை வந்து இப்படி பிச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அப்படியே கூட வந்து போட்டு கூட வச்சுக்கிடலாம். இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா வந்து தண்ணியில் கழுவிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி இப்போ வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கல் உப்பு. இந்த தண்ணியெல்லாம் நம்ம வந்து தூர ஊற்றிட்டு திரும்ப நம்ம வந்து தண்ணி எதுவுமே ஃபஸ்ட்டு வந்து இருக்கக்கூடாது. கல் உப்பை எடுத்துகிட்டு அந்த கல்லுப்பை போட்டு நல்லா வந்து உரசணும். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த மீனில் கொஞ்சம் வந்து கலர் மாதிரி இருக்கும், ஒயிட் கலரில் சில மீன்லலாம் வரும். அதெல்லாம் நல்லா உரசி எடுக்கும்போது அந்த ஸ்மெல்லும் போயிடும், நமக்கு வந்து நல்லா க்ளீனாகவும் இருக்கும். கழுவும் போது பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 தண்ணி நல்லா வந்து கழுவிடுங்க. அப்போ தான் மீனோட அந்த ஸ்மெல்லும் இருக்காது, நல்லாயிருக்கும்.
அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஸ்மெல் இல்லாமல் கறி வைக்கும்போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எல்லாமே நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சிடலாம். இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.